வணக்கம். துலாம் ராசி புரட்டாசி மாத ராசி பலன்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தில் கிரகங்களுடைய மாற்றங்களால் உங்களுக்கு எதிரிகளும் எதிர்ப்புகளும் இதனால் வரையில் கஷ்ட நஷ்டங்களை தந்து வந்த அவர்களால் சில பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் எதிர்ப்புகளும் அதிகரிக்கும். காரணம் கிரகநிலை. இந்த கிரக அமைப்பாகப்பட்டது போராட்டங்களான வாழ்க்கையை கொடுக்கின்ற ஸ்தானமாக இருக்கும் புரட்டாசி மாதம். ஆனால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இருந்தால் போராட்டங்கள் இருந்தாலும் அதில் உங்களுக்கு நற்பலன்களும் இல்லாமல் இருக்காது. தசா சரியில்லாதவர்களுக்குத்தான் அதிகப்படியான கஷ்டங்களும் நஷ்டங்களும் எதிர்ப்புகளும் அதிகரிக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இரண்டே கால் நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் பொறுமை, நிதானம், இறை நம்பிக்கை மிக அவசியம். புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. யாரிடத்திலும் கொடுக்கல் வாங்கல் செய்யாமல் இருப்பது மிகவும் உத்தமமாக இருக்கும். வெளியூர் பிரயாணம் ஏற்பட்டால் சில நாட்கள் தள்ளி வைத்து அதற்கு பிறகு செல்வது உங்களுக்கு நற்பலன்களை தரும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. இம்மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் பனிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடங்களுக்கு ரிஷபராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும் துலாம் ராசிக்காரர்கள். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நாலு மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கும்ப ராசியில் அமர்ந்திருப்பது நற்பலன்களை தரும். வக்ர நிவர்த்தி பெறுவதும் நற்பலன்களை தரும். ராகு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது பல வகையான எதிர்ப்புக்கள், பல வகையான எதிரிகள், பல வகையான கஷ்டங்களை கொடுத்தவர்களையும் கண்டறிந்து அவர்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எப்பவுமே ஒரு எதிரியோ அல்லது துரோகியோ அவர்களை விட்டு விலகுவது என்பது அவ்வளவு எளிதான காரியமாக இருக்காது. அவர்களால் பிரச்சனைகள் என்பது வந்து கொண்டே இருக்கும். அதையும் போராடி வெற்றி பெற வேண்டும். அதற்காகத்தான் ஆறாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால், அதுவும் பாவர் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு கேதுக்கள் இருக்கும்போது பல வகையான எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளை கொடுப்பார்கள். குரு பகவானை பொறுத்தவரையில் பொருளாதாரத்தின் அதிபதி, வருமானத்திற்குண்டான வழியை காட்டக்கூடிய கிரகம். குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பது இன்னும் சில மாதங்கள் மட்டும் கஷ்டங்களாக இருக்கும், வருமான குறைவாக இருக்கும், நோயினுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கும், எதிரிகளோ உறவுகளால் வரக்கூடிய சிக்கல்களோ சந்திக்க வேண்டும். ஆனால் குரு பகவான் புரட்டாசி மாதத்தில் வக்ரம் பெறுவதால் சில நற்பலன்கள் என்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். வக்ரம் என்றால் இருக்கும் ராசியிலிருந்து பின்னோக்கி செல்வதுதான் வக்ரம். அப்படி பின்னோக்கி செல்லும்போது பாதகங்கள் சில குறையும், நற்பலன்கள் அதிகரிக்கும். ஆனால் குரு பகவான் எட்டாம் இடத்தினுடைய பாவ பலனை செய்யாமல் இருக்க மாட்டார். செவ்வாயை பொறுத்தவரையில் ஒன்பதாம் ராசியில் அமருவது என்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. கடின உழைப்பு, அதிகப்படியான அலைச்சல், மன நிம்மதி குறைவு, தூக்கமில்லாத தன்மை, வேலைக்கு உணவை உட்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். பொறுமையாக அமர்ந்து சிந்தித்தால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வை நீங்களாகவே எடுத்து விடலாம். அது மட்டுமில்லாமல் புதன் பகவான் இம்மாதத்தில் புரட்டாசி மாதத்தில் மூன்றாம் தேதிக்கு மேல் அவர் பயிற்சி பெற்று உச்ச பலம் பெற்று பனிரெண்டாம் ராசியில் அமர்வதால் மறைமுக எதிர்ப்புகளால் இருந்த பிரச்சனைகள் விலகி வருமானம் அதிகரிக்கும். புதன் பகவான் பயிற்சி பெற்று அமரக்கூடிய மூன்றாம் தேதியில், புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதியில் சுக்கிர பகவானும் பயிற்சி பெற்று உங்கள் ராசியிலே ஆட்சி பலம் பெறுவதால் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கும். சூரியன், கேது, சுக்கிரன், புதன் நான்கு கிரகங்களும் பனிரெண்டாம் ராசியில் அமர்ந்து சுக்கிர பகவான் பயிற்சி பெற்று உங்கள் ராசியில் அமருவதால் இம்மாதத்தில் தொடர் கஷ்டம், தொடர் பிரச்சனை, தொடர் தொல்லைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை கொடுக்கின்ற கிரக அமைப்பாகவே இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.